ஹாய் ஹலோ எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் மணிகண்டன் பேசுகிறேன், M V Builders and Promoters YouTube சேனல்லேருந்து. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், வீடுங்க பண்ணிட்டு இருக்கோம், லேண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பார்க்குறீங்க, பை பண்ணுறீங்க, விசிட் பண்ணுறீங்க, ரொம்பவே சந்தோஷம். அண்டு இன்னைக்கு நம்ம தேடி கண்டுபிடிச்சி திருச்சியில் சிட்டிக்கு நடுவில் ப்ராஜெக்ட் வேணும்னு கேட்கறவங்களுக்கு, இமீடியட்டாக ரெசிடென்ஸ் வேணும்னு கேட்கறவங்களுக்கு, கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே இடம் வேணும்னு ப்ரைம் லொக்கேஷன் ப்ரைம் லொக்கேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு சூப்பராக எக்ஸலண்ட்டாக ஒரு லே அவுட்டை சிம்பிள் அண்ட் யூனிக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கேங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்ற லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவோம். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்குற இந்த ப்ராஜெக்ட் அமைந்திருக்கிற லொக்கேஷன் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் உடையான்பட்டின்னு ஒரு மேஜரான ஏரியா இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உடையான்பட்டி இன்னைக்கு கார்பரேஷன் லிமிட்டில் தான் இருக்குது. இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு கிலோமீட்டர் இச்சிக்காமலைப்பட்டி வரைக்குமே Trichy Corporation Limit இருக்கக்கூடிய இடம் தான். இதில் வேலம்மாள் போதி கேம்பஸ் ஸ்கூல் வந்துட்டு இப்போ இங்கே நியூவாக ஆரம்பிச்சு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதை பேஸ் பண்ணி இந்த இடங்கள்ல ஃபுல்லாகவே ரெசிடென்ஸ் எல்லாமே அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஸோ வேலம்மாள் போதி கேம்பஸ்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ள வா நடந்து போய் பசங்களை அலோவ் பண்ணுற மாதிரி ஒரு சைட் ஒன்று நமக்கு அமைஞ்சிருக்குங்க. சைட்டை சுற்றி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், என்ட்ரன்ஸ் வர வழியாக இருக்கட்டும், ஆப்போசிட்டாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு சைடு இருக்கட்டும், சைட்டுக்கு பின்னாடி இருக்கட்டும், எல்லா சைடுலையுமே வீடுங்க தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரெசிடென்ஸ் இடம். இமீடியட்டாக நீங்கள் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உள்ளுக்குள்ளே போக முடியும். அந்த மாதிரியான எக்ஸாக்டான இடத்துல அழகாக உங்களுக்கு என்ட்ரன்ஸில் நீட்டாக ஒரு சிம்பிள் ஆர்ச், நம்ம கார்பரேஷன் லிமிட்ல நம்ம பட்ஜெட்குள்ளே என்ன உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி அழகான ஒரு ஆர்ச்சை பண்ணி அழகாக உங்களுக்கு தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மழைநீர் வடிகால் வாரியம் உங்களுக்கு தனியாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ்க்காக தனியாக ஒரு லைனும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நீட்டாக பண்ணியிருக்கோம். சைட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் இந்த இடம் கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிறதுனால ஆல்ரெடி இந்த ஏரியாக்குள்ள உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவேரி வாட்டர் சப்ளையும் இங்கே இருக்குது. நம்ம அதனால தான் காவேரி வாட்டர் சப்ளைக்காக ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பைப் ஒன்று எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ காவேரி வாட்டர் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வீடு கட்டுறவங்க ஈஸியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இபி சப்ளை பொறுத்த வரைக்கும் three phase E B supply already உள்ளுக்குள்ளே போய்கிட்டு தான் இருக்குது. இமீடியட்டாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கட்டலாம். எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். இந்த சைட்டும் டிடிசிபி ரெரா அப்படி ரெண்டுமே எடுத்து ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நம்ம பக்காவாக கொடுத்துட்டு இருக்கோம்.
சைட்டோட வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளான காம்பாக்டான சைட்டு தாங்க. அதிகபட்சமே ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தொரு பிளாட் தான் இதில் சேலபிளுக்காக வச்சிருக்கோம். அதாவது உங்களுக்கு நீட்டாக காம்பவுண்ட் வால் போட்டு ஒரு கார்பரேஷன் லிமிட்குள்ளே என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சைட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடுங்க இருக்க இடம்லாம் தெரியும். இது வந்து ரிவேரா நகர்னு நான் நம்ம சேனலில் அடிக்கடி ஒரு வீடுங்க போட்டுருப்பேன் சேல்ஸுக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஏரியா தான் பின்னாடி இருக்குது. கரெக்டாக நம்ம உடையான்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தே ரிவேரா நகர் இருக்கும். அங்கேயே ஒரு டூ ஃபிஃப்டி ஃபேமிலிஸ் வந்து ரெசிடென்ட்ஸ் எல்லாமே கம்யூனிட்டி அசோசியேஷனாக ஃபார்ம் பண்ணி செம்மையாக போயிட்டு இருக்கு. இந்த இடம் அந்த உடையான்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டருக்குள்ளே தாங்க வரும். உங்களுக்கு ரெண்டு மூணு வேஸ் இருக்குது இந்த இடத்துக்கு. நீங்கள் பை வாக்கில் சைடில் பூந்து போனீங்கன்னாக்கா உடைய ஸ்கூலுக்கு நேராக, வேலம்மாள் ஸ்கூலுக்கு நேராக உங்களுக்கு வழி இருக்குது. அது இல்லாமல் உடையாம்பட்டி பாலம் தாண்டமே நீங்கள் ரோடு வழியாக வந்துடலாம். அந்தளவுக்கு ஒரு மேஜரான இடம் தான். இமீடியட்டாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணுவோம். சைட்டை விசிட் பண்ணால் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அந்த கார்பரேஷன் லிமிட்ஸை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் அட்வான்டேஜஸ் இருக்கும். ஃபியூச்சர் கார்பரேஷன் லிமிட்டுக்கு போகிறதுக்கும் கரண்ட்ல கார்பரேஷன் லிமிட்டுக்கு இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது நீங்கள் சைட்டை வாங்கி அந்த வீடு கட்ட போகும்போது தெரியும். இன்னும் உண்மையாக சொல்ல போனால் ரிவேரா நகர் இருக்கக்கூடிய இடம்லாம் டிடிசிபி அப்ரூவ் கூட கிடையாது. டிடிசி டிடிபி அப்ரூவ்ல கட்டப்பட்ட இடங்கள் தான். ஏன்னா அப்போ இருந்த நாம்ஸ் படி டிடிசிபி தான் தேவையில்ல. ஆனால் இப்போ இருக்க நாம்ஸ் படி டிடிசிபி எங்கே எந்த லிமிட்ல இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம செலவு பண்ணி வாங்கி உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த சைட்டை கொடுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேஜர் லொக்கேஷன் நமக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்தோட டெவலப்மெண்ட் பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த சைட்டோட டிஸ்டன்ஸ் கவர் பண்ணிங்கன்னா வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தாங்க வரும். கரெக்டாக உங்களுக்கு ரிங் ரோட்லேருந்து ஜாயிண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரே வள்ளி மெஸ்ன்ற ஹோட்டல் வரும். அதுலேருந்து உள்ள எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள தான் வரும். ஸோ அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் இருக்கும். எல்லா வகையிலுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தாலும் சரி, நாளைக்கு நல்ல வேலைக்கு போகும், இல்லை இமீடியட்டாக வீடு கட்டி குடி போகணும்னு நினச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு செம்ம இடம் தான் இந்த இடம். மேலும் இந்த இதே மாதிரி நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடு, வீட்டு மனைகள் எல்லாமே போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஸ்கிரீன் தவிர நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு சைட்டு விசிட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான நீடை எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்போம். உங்களோட தேவையை பூர்த்தி செய்வது தான் எங்களோட தலையாய கடமை. நன்றி.